அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 14/5/2024 வைகாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9. இந்த நேரத்தில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க பணத்தின் மேல் பணம் சேர்வதற்கும், தீராத கடன் தீர்வதற்கும், கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கும் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்க வீட்டில் செய்யுங்க. பூஜை அறையில முதல்ல தீபம் ஏற்றி வச்சிருங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. கடன் தீரணும் அப்படின்னாலும் நெய் தீபம் தான் முதல்ல. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு சிறிய கிண்ணத்துல கொஞ்சமா பன்னீர் எடுத்துக்கோங்க. அந்த பன்னீர்ல கிராம்பை நல்லா தூள் பண்ணி அந்த பன்னீர்ல போட்டுருங்க. சின்ன கிண்ணத்துல எடுங்க, ஒரு 2 ஸ்பூன் பன்னீர் போதும். கிராம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 3 அல்லது ஒரு 5 7 ஒற்றைப்படையில் எடுக்கணும். எடுத்து நல்லா பவுடர் பண்ணி அந்த பன்னீரில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. இந்த செவ்வாய் ஒரு நேரத்தில் பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. பிரியாணி இலையில உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அல்லது உங்களுக்கு எவ்வளோ பணம் வரணுமோ அதை முதல்ல எழுதிக்கோங்க. பச்சை நிற பேனாவால் எழுதுங்க, அது ரொம்ப நல்லது. எழுதிட்டு இப்போ நீங்கள் கிராம்பை ஊற வச்ச பன்னீர் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை கையில் தொட்டு ஓம் தனவ சங்கரியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் தனவ சங்கரியே நமகங்கிற மந்திரத்தை கிராம்பை அந்த கிராம்பு மிக்ஸ் பண்ண அந்த பன்னீரை உங்களுடைய மோதிர விரலால் தொட்டு அந்த பிரியாணி இலையில தடவணும். உங்களால் எத்தனை முறை மந்திரத்தை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லும் போதெல்லாம் அந்த கிராம்பு கலந்த பன்னீரை தொட்டு தொட்டு அந்த பிரியாணி இலையில தடவுங்க. குறைந்தபட்சம் 111 முறை இந்த தாந்திரிகத்தை செய்யறது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேரும் இந்த பரிகாரத்தை செய்யறதுனால. செய்து முடிச்சுட்டு மீதி அந்த கிராம்பு கலந்த பன்னீர் இருந்துச்சுன்னா தண்ணீர்ல வந்து கலந்து வீட்டை சுற்றி தெளிச்சு விட்டுக்கோங்க. அந்த பிரியாணி இலையை நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சிடணும். இந்த வேலையெல்லாம் செய்து முடிச்சுட்டு மந்திரம் சொல்லிட்டு அந்த மீதி இருக்கிறத வீட்டை சுற்றி தெளிச்சு விட்டுட்டு அதன் பிறகு அந்த பிரியாணி இலையை எரிச்சு விட்டுருங்க. இந்த பரிகாரத்தை செவ்வாய் ஹோரை நேரத்தில் நீங்கள் செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்பும் சூழலும் உங்களுக்கு வாராகி தேவி நிருளால நிச்சயமா உண்டாகுங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் பயிற்சி வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.